பாண்டுவின் தந்தை தன் மகன்களிடம் தான் இறந்த பிறகு தன்னுடைய மூளை மற்றும் சதைப்பகுதிகளை சாப்பிட வேண்டும் என்று சொன்னார் என்பது பலருக்கும் தெரியாத ஒன்று. பாண்டு இறந்த பின் தன் மகன்களிடம் ஒரு குரு ரகசியத்தை கூறுகிறார். என்னவென்றால், என் உடல் இந்த யுகங்களின் ஞானத்தை கொண்டது. நான் இறந்த பிறகு என் உடலின் பாகங்களை நீங்கள் சாப்பிட்டால் என் சக்தியை பெறலாம் என்று கூறுகிறார். ஆனால் இதை பாண்டவர்கள் செய்து முடிப்பதற்குள் பாண்டுவின் உடலை அவரை சுற்றியுள்ள முனிவர்கள் தகனம் செய்து விடுகிறார்கள். ஓரிரு நாட்களுக்கு பிறகு பாண்டுவின் சதைப்பாகங்களை அங்கிருந்த எறும்புகள் தூக்கிச் செல்வதை சகாதேவன் பார்க்கிறான். இதை பார்த்த சகாதேவன் சிறிதும் யோசனையின்றி அதை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கிறான். உடனே அவன் கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் காணக்கூடிய ஒரு சக்தியை பெற்று விடுகிறான். அப்பொழுது அங்கு மர்மமான ரூபத்தில் தோன்றிய கிருஷ்ணர், உன் சக்தியை நீ யாரிடமும் சொல்லக்கூடாது என்றும், உன்னிடம் கேட்கப்படும் ஒவ்வொரு கேள்விக்கான பதிலையும் நீ இன்னொரு கேள்வியுடன் சேர்த்துதான் சொல்ல வேண்டும், யாரிடமும் நேரடியாக பதில் கூறக்கூடாது என்றும் சொல்லிவிட்டு சென்று விடுகிறார். இந்த தெய்வீக கட்டளைக்கு கீழ்ப்பணிந்த சகாதேவனும் தன் வாழ்நாள் முழுவதும் இந்த ரகசியத்தை யாரிடமும் சொல்லாமல் ஒரு மகத்தான அறிவையும் சக்தியையும் பெற்று வாழ்ந்தார்.